நம்ம வீட்டின் நவராத்திரி தரிசனம், இரண்டாம் நாள் தரிசனம். இறைவன்களுடைய சத்குரு ஸ்ரீ ஞானானந்தகிரி சுவாமி, நோய் தீர்க்கும் தன்வந்திரி பகவான், தட்சிணாமூர்த்தி, ஆதிசங்கரர், முருகர், விநாயகர், கிருஷ்ணர், கிருஷ்ணர் ருக்மிணி. அடுத்து வந்து ரங்கநாதர் பெருமாள் வந்து சயனத்தில் இருக்கிற மாதிரி, ஆண்டாள் ரங்கமன்னார். அடுத்தது சோட்டனக்கரி அம்மன். ரிஷப சிவன் பார்வதி, கருட ஆழ்வார். அடுத்தது உலகளந்த பெருமாள், நரசிம்மர், ஹயக்ரீவர், ராஜராஜேஸ்வரி தர்பார், கருடாழ்வார், சிவன் பார்வதி குடும்பம், சிவன் அன்னபூர்ணி சிவன், மும்மூர்த்தி பிரம்மா விஷ்ணு சிவன். அடுத்தது வந்து இந்த ஆறு வந்து விநாயகருடைய வாத்திய மேளங்கள். இதில் ஒரு மூணு, இதில் ஒரு மூணு. அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனருக்கு வந்து விஸ்வரூப தரிசனம். அடுத்தது கொல்கத்தா காளி, கொல்கத்தா காளி. அப்புறம் துர்க்கை அம்மன், சாமுண்டீஸ்வரி, சமயபுரம் மாரியம்மன், இது மாரியம்மன், அன்னபூர்ணி. அடுத்து வந்து காமாட்சி அம்மன், இது அம்மன், காயத்ரி, சரஸ்வதி, வைகை கள்ளழகர். இது வந்து காஞ்சிபுரம் அத்திவரதர், தத்தாத்திரேயர். அம்மா மடியில் வந்து விநாயகர் வந்து சயன குளத்தில், பிள்ளையார்பட்டி கணபதி. அடுத்தது திருவண்ணாமலை அண்ணாமலை உண்ணாமலை அம்மாள், திருப்பதி பெருமாள். அடுத்தது கருடாழ்வார். அப்புறம் வந்து இது வந்து நம்ம ஞானந்தகிரி சுவாமி. இது பிரதோஷ சிவன், நந்தி மேலே வந்து சிவன் வந்து நடனம் ஆடுற மாதிரி செட்டு. அடுத்தது அமர்நாத் பனிலிங்கம். இது பிள்ளையார்பட்டி கணபதி, சிவன் வந்து தவம் செய்கிற மாதிரி. அடுத்தது முருகர், சிவன் பார்வதி விநாயகர், அம்பாள், சக்தி அம்மன், துர்க்கை அம்மன், காமாட்சி அம்மன். இது அம்மன். இன்று ரெண்டாவது இது நாளில் வந்து அம்மன் வந்து அலங்காரம்.